குடும்பம் கட்டப்படாவிட்டால் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றீங்க. எங்களுக்கு வருகிற தொலைபேசி அழைப்புகள் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து பயனடைகிறீர்கள் என்ற தகவல் எங்களுக்கு கொடுக்குது. ஒவ்வொரு முறையும் நம்முடைய அன்பு போதகர் ராஜன் எட்வர்ட் அவரிடத்தில் நாம் கேள்வி கேட்கும் பொழுது அவர்கள் வேதாகமத்திலிருந்தும் சொல்லுகிறார்கள், தன்னுடைய அனுபவத்திலிருந்தும் சொல்லுகிறார்கள். இந்த சமூகத்தை தான் கவனித்த விதத்தை மையப்படுத்தி அதிலிருந்தும் சில பதில்களை கொடுத்து வருகிறார்கள். கூர்ந்து கவனிப்பவங்களுக்கு இந்த செய்தி, இந்த நிகழ்ச்சி ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னைக்கு மற்றொரு கேள்வியை போதரிடத்தில் கேட்க போகிறோம். கொஞ்சம் ப்ராக்டிக்கலான ஒரு கேள்வி. அது கொஞ்சம் கிறிஸ்தவ மார்க்கத்தில் பக்தியாக இருக்கிறவர்கள் சம்பந்தப்பட்டது. வாங்க கேட்போம். Pastor, praise the Lord.
Thank you. Praise the Lord.
கடந்த நிகழ்ச்சி பர்சனலாக எனக்கே ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. நீங்கள் சொல்ல சொல்ல நான் ஆழ்ந்து அதை கவனித்தேன்.
நல்லது.
இன்னைக்கு இந்த பிலீவராக இருக்கிற ஹஸ்பண்ட் ஒய்ஃப், நீங்கள் போன நிகழ்ச்சியில் சொன்னீங்க 5 வருஷமாக பேசாமலே குடும்பம் நடத்துகிறாங்க.
ஆமாம்,
இப்படி பிலீவர்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் சொன்னது ஒரு பிலீவர் தான் சொன்னீங்க. இந்த நிலையில் அவங்க ஆலயத்துக்கு போகிறாங்க பாஸ்டர், திருவிருந்து எடுக்கலாமா? சரி, திருவிருந்து எடுக்கணும்னா இவங்க என்ன செய்யணும்? அப்படி திருவிருந்து சண்டை போட்டுக்கிட்டே திருவிருந்து எடுக்கிறவங்களை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? இதை கொஞ்சம் உங்களுடைய அனுபவத்திலிருந்தும் வேதத்திலிருந்தும் நீங்கள் சொன்னீங்கன்னா.
நான் நேரடியாக சொல்கிறேன் உங்களுக்கு. முதலாவது திருவிருந்து அப்படின்னு வரும்பொழுது ஆண்டவர் தெளிவாக சொன்னார், நீ அபாத்திரமாய் பானம் பண்ணினவர்கள்.
1 கொரிந்தியர் 11 அதிகாரம்.
1 கொரிந்தியர் 11, அபாத்திரமாய் பானம் பண்ணா சிலர் வியாதிப்பட்டாங்க, சிலர்கள் மரிச்சு போயிட்டாங்க.
மரிச்சும் போயிருக்கிறாங்க.
அவ்வளவு ஒரு பரிசுத்தமான என்னமோ ஒரு பிரெட்டு கொடுக்குறாங்க, என்னமோ ஒரு இது.
பயங்கரமான ஒன்று. அப்படி சாதாரண நினைக்க முடியாது.
ஆண்டவர் சொல்கிறாரு, இது என் சரீரத்தை போல அப்படின்னு சொல்லலை, இது என் சரீரம், இது என் ரத்தத்தை போலன்னு சொல்லி, இது ரத்தம் அப்படி ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், என் மரணத்தை நினைவு கூற. அப்போ அந்த பீக்கு ஸ்டேஜுக்கு நம்ம போய் அதை எடுக்கணும். அப்போது கர்த்தருடைய சரீரம், கர்த்தருடைய ரத்தம். இப்போ இதை வந்து உங்கள் ஒரு பாத்திரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு பாத்திரத்தில் நீங்கள் பால் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த பாத்திரத்தை கையில் எடுக்கிறீங்க, அதுக்குள்ளே ஒரு கரப்பாம்பூச்சி இல்லை ஒரு புழு அது இருக்குது.
உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓடி போய் அதை நல்லா கழுவி, நல்லா கழுவு கழுவு கழுவு, இந்த அருவருப்பு உங்களுக்கு போகாது.
கழுவிடுவோம், கழுவி சுத்தமாக கழுவிடுவோம்.
நல்லா சுத்தமாக எதையா ஒன்று போட்டு கழுவி, ஆமாம் போட்டு கழுவி அப்புறம் போய் பாலை வாங்குவீங்க.
2-3 முறை சோப்பு போட்டுருவோம், பால் வாங்க.
அப்போ அந்த பால்ன்றது ஒரு முக்கியமானது, நம்ம குடிக்கக்கூடியது, உபயோகப்படுத்தக்கூடியது, உசிதமான ஒரு காரணம்.
சிறந்த உச்சிதமான ஒரு பதார்த்தம்.
குழந்தைகளுக்கு கொடுக்குறோம், அப்போ அதுக்கு அவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறோம். அப்போது ஆண்டுடைய ரத்தம் ஆண்டுடைய சரீரம் நமக்குள்ளே போகும் பொழுது இது பூச்சி வெளியே தூக்கி போடலாம்.
எவ்வளோ சுத்தமாக இருக்கணும்.
எவ்வளோ சுத்தமாக இருக்கணும், எவ்வளோ சுத்தமாக இருக்கணும்.
ஃபேண்டாஸ்டிக்.
அப்போ அந்த சுத்தம் இல்லைன்னா ஆண்டவரோட வார்த்தை கொஞ்சம் அங்கே கடினமான வார்த்தை. சில வியாதிப்பட்டாங்க, சில மறிச்சும் போயிட்டாங்க.
சரி, செத்தும் போயிட்டாங்க.
அதனால் இது அபாத்திரமாக எடுக்காதபடி ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னா நீ எடுக்கக்கூடாது இல்லை, பாத்திரமான மாறுன்றார் ஆண்டவர். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ காணிக்க செலுத்த வந்துட்டு பலிபீடத்துக்கிட்ட வந்து காணிக்க செலுத்த நீ வந்துட்டு உன் சகோதரன் மேலே ஒரு குறை உண்டானால் நீ முதல்ல போய் அதை சரி பண்ணிட்டு அப்புறம் ஒரு காணிக்கை என்பது யாருமே ரொம்ப அதை பெருசாக நினைக்கிறதில்ல. அப்படி வந்தால் பை வந்தால் டக்குன்னு காணிக்கை போட்டுரும். ஆனால் காணிக்கை போடுறதுக்கு முன்னால், நீ போடுறதுக்கு முன்னால்
ஒப்புரவாகு.
சகோதரன்ட்ட பிரச்சனை இருந்தாலே சரி பண்ணுன்றார். கணவன் மனைவின்றது ஒரே மாமிசம்.
பாஸ்டர், இது ஒரு முறை சொன்னேன் நான், சகோதரன் தானே ஒப்புரவாகணும், கணவன் மனைவி இல்லையன்றாரு.
இல்லை இல்லை இல்லை, இது என்னன்னு கேட்டால் சகோதரன்றது வேற சரீரம், கணவன் மனைவின்றது ஒரே சரீரம்.
ஓகே, ஒரே
அப்போ சகோதரன்ட்டையே ஜாக்கிரதையாக இருக்கணும்னா அப்போ கணவன் மனைவி எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கும். அதனால் திருவிருந்து எடுக்க வேண்டும் அப்படின்னு நினச்சா கணவன் மனைவிட்டு ஒப்புரவாகணும். ஒப்புரவாகணும்னா டைரெக்டாக மன்னிப்பு கேட்டுடணும். மன்னிப்பு மன்னிக்கிற தன்மை இல்லைன்னா மன்னிப்பை பெறவும் முடியாது. அப்போது ஒரு குறை இருக்கும் பொழுது ஒன்றை மனசில் இன்றைக்கி நினச்சிக்கணும், என் மனைவிட்ட இருக்க குறை விட என்கிட்ட இருக்க குறை ரொம்ப அதிகமானது. அதாவது நான் ரொம்ப பர்ஃபெக்டாக நடக்கிறேன் அப்படின்ற எண்ணம் வந்தாலே மற்றவங்களை மன்னிக்க நமக்கு எண்ணம் நினைவு வரும். நான் குறைவுள்ளவன். ரெண்டு பேரும் ஜெபிக்க வந்தாங்க. ஒருத்தர் சொன்ன, ஆண்டவரே உடைய சமூகத்தை நிற்கவே பாத்திரம் வேணாம் இல்லை. கர்த்தர் சொன்ன இந்த ஜெபம் தான் கேட்கப்பட்டுச்சு அப்படின்னார். அப்போ அந்த மனைவி கணவன் என்ற பொழுது அந்த மனைவிட்ட ஒரு குறை கண்டுபிடிக்கும் பொழுது, ஆண்டவரே குறை, நான் ஒரு குறைவுள்ள ஆண்டவர். மனைவி கணவன்கிட்ட குறை கண்டுபிடிக்கும் பொழுது, ஆண்டவர் ஏன்ட்ட 1000 குறை இருக்கு ஆண்டவர் என்று நினச்சோன்னா நமக்கு இதை மன்னிக்கிற தன்மை வரும். நான் உன்னை மன்னிச்சிட்றேன். நம்மளும் தைரியமாக கேட்கலாம், என்னை மன்னிச்சிடுங்க, தெரியாமல் நான் செஞ்சிட்டேன், இனி அப்படி நடக்காது, சரிம்மா மனசார நான் மன்னிச்சிட்றேன் என்று ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல குடும்பத்தை அழகாக கட்டி குடும்பத்தில் பல பல மகிழ்ச்சிகளை கர்த்தர் வச்சிருக்காரு. இந்த குழந்தைகளோட முகத்தை பார்க்கறது மாபெரும் பரவசம். அந்த குழந்தைங்க பேசி மகிழ்றது பெரிய சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மனைவியோடு உட்கார்ந்து கலந்து உரையாடுவது பெரிய ஒரு மகிழ்ச்சி.
அதை விட சந்தோஷம்.
கணவன் மனைவிக்கு சில நன்மைகளை செய்வது பெரிய மகிழ்ச்சி. கணவன் மனைவியாய் குடும்ப வாழ்க்கை வாழ்வது கர்த்தர் வாழ்க்கையின் ஒரு உச்சக்கட்ட மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுத்துருக்காரு. இவ்வளோ மகிழ்ச்சியை இந்த பிசாசு கொண்டு வருகிற ஒரு கடின இருதயத்தினால நாம் இழந்து போகிறது மகா பெரிய தவறு.
எல்லாம் போயிடுது.
ஆனால் அதை விட்டு அதை ஒழிச்சு மன்னிச்சு, ஒருத்தர் ஒருத்தர் மன்னிச்சு, மன்னிப்பு என்ற வார்த்தை இல்லைன்னா கிறிஸ்தவம் இல்லை, பரலோகமும் இல்லை. அந்த மன்னிப்பு என்ற வார்த்தையில் தான் கிறிஸ்தவம் ஆரம்பிக்குது. மன்னிப்பு என்ற வார்த்தையில் தான் பரலோக மகிமையை நான் பெற்றுக்கொள்கிறோம். அதனால் அதே மாதிரி தான் வீடு பரலோகமாக மாறணும்னா கணவனுக்கு மனைவியை மன்னிக்க தெரியணும், மனைவிக்கு கணவனை மன்னிக்க தெரியணும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு ஆசீர்வாதமான குடும்ப வாழ்க்கை வாழலாம். அழகாக போய் பரிசுத்தவான்லாய் நீதிமான்லாய் திருவிருந்தெழுதலாம்.
இப்போ இப்படி கொஞ்சம் மாற்றி நான் யோசிக்கிறேன். ஒப்புரவே ஆகலை, மற்ற எல்லாத்துட்டையும் கரெக்டாக இருக்கார். ஒரு கணவன் மனைவியிடத்தில் ஒப்புரவாகலை, மனைவி கணவனிடத்தில் ஒப்புரவாகலை. அப்படி அவங்க ஒப்புரவாகாமலே திருவிருந்து எடுக்கிறாங்க. உண்மையாகவே பாஸ்டர், நிறைய தம்பதிகள் அப்படி இருக்கிறாங்க சபையில். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் கூட அப்படி இருக்கலாம். அதாவது ஒப்புரவாகாமலே திருவிருந்து எடுக்கக்கூடிய கணவனாக மனைவியாக இருக்கலாம். அவர்களுடைய லைஃப்பில் அப்படி எடுத்தாங்கன்னா எந்த விதமான விபரீதங்கள் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எப்போதெல்லாம் தேவ திட்டத்துக்கு விரோதமாக போகிறோமோ அப்போதெல்லாம் நிச்சயமாக பாதிப்பு இல்லாமல் இருக்கவே முடியாது.
ம் ம்
கீழே விழுந்தோன்னா எந்திரிச்சிடலாம், ஆனால் அடிபடாமல் எந்திரிக்க முடியாது.
அடி
அப்போ தவறி கீழே விழும் பொழுது அநேகருடைய கேலிக்கும் அநேகருடைய வீண் வார்த்தை பரிகாசத்துக்கும் நம்ம ஆளாக மாறுவோம்.
பரிகாசம்.
அது தேவைதானான்னு யோசிக்கணும். ரெண்டு பேர் ஒருவர் ஒருவர் இணங்கி போகிறது எப்படி இருக்குது? பல பேர் நம்மளை நிந்திக்கிறது எப்படி இருக்குது? குடும்பத்தையே நடத்த தெரியாத எப்படிப்பா அவன் இவ்வளோ பெரிய ஒரு ஆஃபீஸராக இருக்க முடியும்? மனைவிக்கே இறங்காதவன் இவன் எப்படிப்பா என்று நம்மளை குறித்து பல விதத்தில் பேசுகிறதுக்கு நம்ம காரணமாக மாறுவோம்.
ம்
அதனால் இந்த குடும்பத்தை நடத்துகிற காரியங்களில் ஆராதனை, பரிசுத்த பந்தி எல்லாமே தேவனுடைய காரியங்கள்.
ம் ம்
தேவனுடைய காரியங்கள் எது வந்தாலும் நம்ம முதல்ல கர்த்தருடைய சமூகத்தில் போகிறதுக்கு முன்னால் நான் ஆயத்தமாகி காத்திருப்பேன்றார் தாவீது.
சங்கீதக்காரன்.
சங்கீதக்காரர் சொல்லும்போது நான் ஆயத்தமாகி, என்ன ஆயத்தம்? ட்ரெஸ் போடுறது ஆயத்தமா?
இருதயம்
இல்லாட்டி இருதயம் தான் ஆயத்தம். நம்ம ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஆயத்தம், ஆராதிக்க ஒரு ஆயத்தம், வேதத்தை வசனத்தை கேட்க ஆயத்தம், எல்லாவற்றையும் உச்சக்கட்டத்தில் திருவிருந்து எடுக்க ஒரு ஆயத்தம். அவை இது தேவனுடைய மகிமையை பெற்றுக்கொள்ள எதை வேணால் வாழ்க்கையில் விட்டு கொடுக்கலாம், விட்டு கொடுக்கலாம், விட்டு கொடுத்து வாழ்க்கை கட்டலாம்.
இழக்கலாம், விட்டு கொடுக்கலாம், இழக்கலாம். இப்போ நீங்கள் துவக்கத்தில் ஒரு வசனம் சொன்னீங்க, அபாத்திரமாக போஜனம் பானம் பண்ணுறவங்களுக்கு வந்து வியாதி வருது, மரிச்சும் போயிடுறாங்க.
பட் தெய்வாதீனமாக அப்படி எதுவும் நடக்கலை. அப்படி நடந்திருக்கலாம்,
நடந்திருக்கலாம், நடக்காமல் ஒருவேளை நடந்துராமல் இருந்திருந்தால் அதை பவுல் வந்து இவ்வளோ ஆணித்தரமாக எழுதி வச்சிருக்க மாட்டார்.
எழுதி வச்சிருக்க மாட்டார்.
இதை வந்து நான் வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏன்னா ஒருவேளை சில பேர் அதை வாசிக்காமல் இருந்திருக்கலாம்.
வாசிங்க வாசிங்க. 1 கொரிந்தியர் 11 அதிகாரம்.
1 கொரிந்தியர் 11, எண்ணத்தினாலெனில் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினாலே தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான்.
ம் ஓகே. ம் ம்
இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள்.
ம் அடைந்திருக்கிறோம்.
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால், அடுத்த ஒரு இது கொடுக்குறார்.
அறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படும். ம் ம் ஒரு
அதனால் விட்டு நீ பயந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும்.
தீர்க்கப்படும்.
நாம் நியாயம் தீர்க்கும்போது உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். அப்போ இதில் சிச்சை வருதுன்னு சொல்கிறார்.
சிக்ஷை வருது. ஒரு ஆயத்தம் இல்லாமல் ரெண்டு பேரும் ஒப்புரவாகாமல் எடுக்கிறதுனால சில சிக்ஷையும் இருக்கு.
அதான் ஆண்டவர் சொல்கிறார், அதான் சொல்கிறார், அதான் வசனம் சொல்லுது.
ஆமாம், தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கலாம்.
நிறைய பிரச்சனைகள் நமக்கு தெரியாது.
சிலங்களை வியாதிக்கு காரணமாக இருக்கலாம்.
காரணமாக இருந்தால் வியாதியும் சொல்லிட்டார் ஆண்டவர், வியாதி சொல்லிட்டார், குடும்பத்தில் பிரச்சனை, கை பிரயாசங்களில் பிரச்சனை, இன்னும் பல வரலாம், வரும் நம்ம எதையுமே சொல்ல முடியாது.
சொல்றாரு சிக்ஷை, பலவீனம், பலவீனம். ஓ ம்
ஏன்னா வசனம் இதில் போட்டிருக்கு. இரண்டாவது ஆண்டவர் நம்மளை மன்னிக்க தயப்பெருத்த தேவனாக இருக்கிறாரு.
ம் ம் ம்
அப்போ ஆண்டவர்கிட்ட ஒப்புரவு ஆன உடனே ஆண்டவர் மன்னித்து நம்மளை ஏற்றுக்கிறாரு, அதுக்கு பாத்திரமெல்லாம் மாற்றுறாரு. அப்படி நாம் ஒப்புரவாகி அதை செய்கிறது தான் நல்லது.
இந்த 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 வார நிகழ்ச்சியை நான் ரொம்ப முக்கியமாக நினைக்கிறேன் பாஸ்டர். நான் வந்து ஒரு 35 ஆண்டுகளாக சபையை நடத்திட்டு வரேன். பல சபையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கணவன் மனைவி நீங்கள் சொன்னது போல் சண்டை போட்டுட்டே கம்யூனியன் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் இறுதியாக சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஆலோசனை.
இந்த பரிசுத்த பந்திக்காக மாத்திரம் நம்ம பிரிவினை அகற்றிட்டு சரி நம்ம ரெண்டு பேரும் இப்போ ஒப்புரவாயிடுவோம், அப்புறம் சாப்பிட்டுட்டு திரும்ப சண்டை போட்டு,
அப்புறமா அப்படி இல்லை,
அப்படி இல்லை. உண்மையான ஒப்புரவாயிட்டு அதுக்கப்புறம் வந்து நாம் எடுத்தால் நிரந்தரமாக அது ஒரு ஒப்புரவாகி ஒரு நல்ல குடும்பத்தை கட்டி எழுப்பலாம்.
திருவிருந்து ஆராதனைக்கு மாத்திரம் ஒப்புரவாகாம ஆத்மார்த்தமாக நம்ம சரிப்படுத்திக்கணும்னு சொல்கிறீங்க. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நம்முடைய நேயர்கள் அப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் தங்களை மாற்றிக்குவாங்கன்னு நம்புகிறோம். அன்பிற்குரிய நேயர்களே, பல விடயங்கள் பாஸ்டர்ஸ் பேசும்போது அவங்க, நான் ஏற்கனவே ஒவ்வொரு நிகழ்ச்சி சொல்வது போல அவர்கள் தன்னுடைய அனுபவ ரீதியாக சொல்லுகிற அதே வேளையில் வசனத்தை வாசித்து உங்களுக்கு விளக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஒரு வசனம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னா நீங்கள் திருவிருந்தாராதனைக்காக மாத்திரம் அல்ல, எல்லா நாளும் ஒப்புரவாகி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து இசைந்து இணைந்து நீங்கள் வாழுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறப்பானதாக சந்தோஷமிக்க வாழ்க்கையாக இருக்கும். அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு முக்கியமான கேள்வியை பாஸ்டர் இடத்துல கேட்டு பதில பெற போகிறோம். அடுத்த நிகழ்ச்சி வர காத்திருங்க. அடுத்த நிகழ்ச்சி மிஸ் பண்ணிடாதீங்க.
உங்கள் குடும்ப உறவில் உள்ள கேள்விகளுக்கு பதில் வேண்டுமா? 9840873222 என்ற எண்ணிலும் goodnewstvn1@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரியின் மூலமும் உங்கள் கேள்விகளை எங்களுக்கு தெரிவியுங்கள். இந்நிகழ்ச்சியின் மறு ஒளிபரப்பை வியாழன் மாலை 6:30 மணிக்கு நம்பிக்கை டிவியில் பார்க்கலாம். மேலும் இந்நிகழ்ச்சியை நம்பிக்கை டிவியின் யூடியூப் பக்கத்திலும் பார்க்கலாம்.